Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எம்பிராய்டரி நூல் வச்சு இந்த ரெண்டு நூல் வச்சு நம்ம இந்த ஹார்ட்டை எப்படி டிசைன் பண்ணலான்னு பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஃப்ரெஞ்ச் not use பண்ணி தான் இந்த ஹார்ட்டை வந்து ஃபில் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போனால் எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். நம்ம வந்து இந்த ரெண்டு நூல் தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த ப்ரௌன் வந்து ஹார்ட்டோட அவுட்லைனுக்கும், இந்த எல்லோ கலர் வந்து உள்ளே இன்னொரு போர்ஷனையும் நம்ம ஃப்ரெஞ்ச் not போட்டு கவர் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட் நம்ம வந்து பார்டரில் அவுட்லைன் இந்த ப்ரௌன் கலர் வச்சு கொடுத்துக்கலாம். ஸோ இப்படி நம்ம வந்து ப்ரௌன் கலர் நூலை வந்து ஊசியில் குத்தியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரெஞ்ச் not எப்படி போடுறது அப்படின்னு பார்க்கலாம். ப்ரௌன் கலர் சொன்ன மாதிரி நம்ம வந்து அவுட்டர் லைனுக்கு தான் கொடுக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து சென்டர் போர்ஷன்லேருந்து ஆரம்பிப்போம். ஃபஸ்ட்டு இப்படி விட்டு இப்படி எடுத்துக்கோங்க. இப்படி கீழேருந்து விட்டு மேலே எடுத்த அப்புறம் இந்த வந்திருக்க நூலை வந்து நம்ம இப்படி பிடிச்சிட்டு இதில் வந்து இப்படி நமக்கு எவ்வளோத்துக்கு ஃப்ரெஞ்ச் not பெருசாக வேணுமோ நம்ம அவ்வளோத்துக்கு சுற்றிக்கலாம். நான் ஒரு த்ரீ டைம்ஸ் மட்டும்தான் சுற்றுறேன். ஸோ சுற்றிட்டு இப்படி இதை கொஞ்சம் பின்னாடி இழுத்து நம்ம எங்கேருந்து இதை கொண்டு வந்தோமோ இந்த இந்த இடத்துல இருந்தாலும் ஆரம்பித்தோம். ஸோ அதே இடத்துல வந்து நம்ம வந்து இப்படி உள்ளே பின் பண்ணணும். பண்ணிவிட்டு இந்த பக்கத்தில் இருக்க நூலை இப்படி பிடிச்சிக்கலாம். அப்போது இது இப்படி போகும்போது இந்த நமக்கு வந்து ஃப்ரெஞ்ச் not இவ்வளோ அழகாக விழுந்துடும். நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதே மாதிரி இந்த ஃபுல்லாக சுற்றி இந்த ப்ரௌன் கலரை வச்சு அவுட்லைன் கொடுக்க போகிறோம். ஸோ நம்ம வந்து அதே மாதிரி நம்ம திருப்பி இன்னொரு வாட்டி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம இந்த இடத்த ஏற்கனவே பண்ணியாச்சு. ஸோ இன்னொன்று இங்கே கொஞ்சம் தள்ளி இப்படி விட்டுக்கலாம். விட்டுட்டு இப்படி வெளியே எடுத்துக்கோங்க. வெளியே எடுத்துட்டு அப்புறம் இந்த விட்ட நூலை இப்படி பிடிச்சிட்டு ஊசியில் இப்படி நான் த்ரீ டைம்ஸ் சுற்றுறேன். சுற்றிட்டு அப்புறம் நம்ம எங்கேருந்து ஆரம்பித்தோமோ அதே இடத்துலையே இப்படி நம்ம வந்து இன்சர்ட் பண்ணணும். பண்ணிவிட்டு எந்த நூலை வச்சு சுற்றினோமோ அந்த நூலை வந்து இப்படி பிடிச்சிக்கணும். இப்போ நம்ம இப்படி எடுக்கிறப்போ நமக்கு வந்து இந்த இப்படி அழகாக ஃப்ரெஞ்ச் not வந்துடும். ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, எல்லா இதையும் இதே மாதிரி பண்ண போகிறோம்.
இப்போ பாருங்கள், நம்ம வந்து ப்ரௌன் கலரை வச்சு இப்படி அவுட்லைன் அழகாக போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம இந்த எல்லோ கலரை வச்சு ஃபஸ்ட்டு இப்படி சுற்றி போட்டுட்டு அப்புறம் திருப்பி இப்படி இப்படி சுற்றி சுற்றி நம்ம வந்து போட போகிறோம். ஸோ போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வந்து உள்ளே எல்லோ கலர் போட்டு இப்படி ஃபில் பண்ணிட்டோம் ஹார்ட்டை. அந்த எல்லோ கலர் சொன்ன மாதிரி ரெண்டு கலர் இருந்துச்சு. எல்லோ கொஞ்சம் டார்க்காகவும் அப்புறம் ஒயிட்டு மிக்ஸ் ஆன மாதிரி தான் இந்த எல்லோ கலர் இருந்துச்சு. அதனால தான் நமக்கு வந்து இப்படியும் இப்படி டிசைன் கிடச்சிருக்கு. இதை நம்ம வந்து ஏதாவது ப்ளவுஸில் இல்லைன்னா சுடிதாரில் கூட நம்ம இதே மாதிரி எம்பிராய்டரி ஒர்க் பண்ணிக்கலாம். பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.